உப்புல் பாலசூரியவாக இருக்கலாம், கூஞ்சுவாக இருக்கலாம், வவுனியாவில் இருக்கின்ற சிங்கள ஊடகவியலாளராக இருக்கலாம், மன்னாரில் இருக்கின்ற கொஸ்தவா தமிழ் ஊடகவியலாளர்களாக இருக்கலாம். எல்லோரும் அவர்களுடைய பங்களிப்பை நியாயங்களை செய்தார்கள். வேதனை சில ஊடகங்கள் இந்த 43 நாட்களாக பசியோடு பட்டினியோடு தொழிலுக்கு செல்லாமல் இந்த இடத்திலே கஷ்டங்களோடு வேதனைகளோடு நியாயத்துக்காக ஜனநாயக முறையிலே தங்களுடைய மண்ணிலே அமர்ந்திருந்து எங்களுடைய மண்ணிலே எங்களை வாழ விடுங்கள், நாங்கள் விவசாயம் செய்த, நாங்கள் சேனை கல்டிவேஷன் செய்த, நாங்கள் ஆடு மாடுகளை வளர்த்த, நாங்கள் வாழ்ந்த வாழ்வாதாரங்களை செய்த எங்களுடைய காடுகளை காணிகளை எங்களிடத்திலே தாருங்கள், 90இலே நாங்கள் இடம்பெயர்ந்த பொழுது எவ்வாறு இருந்ததோ அவ்வாறு இதை தாருங்கள் என்று நியாயமாக கேட்டு போராடிய இந்த மக்களுடைய போராட்டங்களை சில ஊடகங்கள் இதுவரை ஒளிபரப்பவில்லை. ஆனால் ஊடகவியலாளர்கள் இதை அனுப்பினாலும் அவர்கள் ஒளிபரப்பு செய்யவில்லை என்பதை வேதனையோடு நான் தெரிவிக்கின்றேன். ஊடகவியலாளர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் அருகில் இருக்கின்ற தமிழ் சகோதரர்கள், முள்ளிக்குளத்தைச் சேர்ந்தவர்கள், முசலியில் இருக்கின்றவர்கள், தமிழரசு கட்சியுடைய மாவை சேனாதிராஜா அவர்கள், முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்கள், அதே போல இந்த பிஷப் மன்னார் மாவட்டத்துடைய பிஷப் அவர்கள், அதே போல இன்னும் அடைக்கலநாதன் MP Deniswaran அமைச்சர் உட்பட பல தமிழ் அரசியல் தலைவர்கள் இங்கு வந்து இந்த மக்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்று இங்கு ஒரு உற்சாகத்தை தந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த மக்கள் சார்பாக நாங்கள் கூறுகிறோம். அந்த வகையிலே இன்று இங்கு வந்து ஜனாதிபதியுடைய செய்தியை கொண்டு வந்த சகோதரர் வைசர் முஸ்தபா அவருடைய பேச்சிலே சொன்னார், நாங்கள் அதாவது ஜனாதிபதி எங்களுக்கு முன்னால் அவரை நீங்கள் போய் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று இந்த மக்களுடைய போராட்டத்தை நிறுத்துமாறு சொல்லுமாறு ஜனாதிபதியுடைய வேண்டுகோளை ஆசாத் சாலி அவர்கள், முஸ்லிம் கவுன்சில், உங்களுடைய ஊரைச் சேர்ந்த சகோதரர்கள், அதாவது ஊர் பள்ளி, அதே போல இந்த ஊர் பிரதிநிதிகள் அங்கு வந்தவர்களுக்கு முன்னால் சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொண்டார்கள். இங்கு வந்து இதை சொல்லியிருக்கிறார்கள். சேனை கல்டிவேஷன், கால்நடை வளர்ப்பு இவை இல்லை என்றால் இங்கு வாழ முடியாது. எனவே இந்த மக்களுக்கு இந்த காணிகள் எல்லாம் 90இலே இந்த மரிச்சிக்கட்டி கரடுக்குழி காடு என்று ஒன்று இருக்கவில்லை. 2012இலே தான் அது வந்தது. விலத்திக்குளம் காடு என்று ஒன்று இருக்கவில்லை. வேப்பல் என்று அன்று இருந்தாலும் அது இவ்வளவு பெரிய காடாக கெசட் பண்ணப்படவில்லை. மாவில் என்று அந்த பகுதியில் இருந்திருக்கின்றது. ஆனால் அண்மையிலே 2017 நடந்த அநியாயம் எல்லாவற்றையும் சேர்த்து 1,00,000 ஏக்கர் காடாக ஆக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு 1500 ஏக்கர் நாங்கள் கொடுத்த காணிகளை மட்டும் விடுவித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய இந்த நியாயமான கோரிக்கைகளை ஜனாதிபதி ஏற்றிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் 13ஆம் தேதி அந்த கமிட்டி போடப்பட்டு 13ஆம் தேதி எங்களுக்குரிய நியாயம் தருவதாக உறுதியளித்திருக்கிறார். அந்த செய்தியை கொண்டு வந்த இந்த சகோதரருக்கு நன்றியை கூறிக்கொண்டு, இந்த அமைப்புகள் பல அமைப்புகள் இங்கே நான் பெயர்களை சொல்லாவிட்டாலும் நான் மறந்திருந்தாலும் பொதுவாக எல்லோருக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு, அன்பு சகோதரர்களே, எங்களுடைய ஒரு அழகான பூமியாக வடமாகாணத்திலே ஒரு தலைவாயிலாக இந்த வடமாகாண முஸ்லிம்களுடைய மீள்குடியேற்றத்தை இந்த மரிச்சிக்கட்டிலே தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து அழகாக அரசாங்கத்துடைய பணம் இல்லாமல் கட்டார் நாட்டுடைய அதே போல எங்களுடைய தனவந்தர்களுடைய எங்களுடைய உதவிகளை கொண்டு வந்து இதை அழகுபடுத்தி ஒரு பெரிய மாதிரி கிராமமாக அழகான கிராமமாக ஆக்கிய பொழுது எங்களோடு இருந்தவர்கள் தான் இது காடழிக்கப்படுகிறது, காடு வீணாக்கப்படுகிறது என்று ஒரு ஊடகவியலாளரை பயன்படுத்தி ஒரு ஊடகத்தை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய அநியாயம் எங்களுக்கு நடப்பதற்கும் எங்களை காட்டிக் கொடுப்பதற்கும் இந்த சதிகளை செய்வதற்கும் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்ற உண்மை அண்மையிலே தான் எங்களுக்கு தெரிந்திருக்கிறது. எனவே அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள். அற்ப சொற்ப லாபத்துக்காக நாங்கள் பிரிந்து விடாதீர்கள். நல்ல தலைவர்கள் உங்களுக்கு இருக்கிறார்கள், தியாகிகள் இருக்கிறார்கள். 43 நாட்கள் சொந்த பணங்களை செலவழித்துக் கொண்டு இங்கு அலிகான் சார் அவருடைய தலைமையிலே 43 நாளும் காலையிலிருந்து ராவு 10 மணி வரை இந்த பகுதியிலே உங்களுடைய ஊரை சேர்ந்த இளைஞர்கள், பெரியோர்கள், மந்திரிமார், பள்ளி தலைவர்கள் விசுவாசத்தோடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாவுக்காக, சமூகத்துக்காக, இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, இந்த மக்களுடைய எதிர்கால பரம்பரை அவர்களுடைய காணியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் அவர்களை இழந்து இந்த இடத்திலே மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பசி, பட்டினி எல்லாவற்றையும் இழந்து இந்த மண்ணிலே தவம் கிடந்தது போல தங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். எனவே அந்த வகையிலே இந்த முசலில் இருக்கின்ற சிலாவத்துறை எங்களுடைய பூமி நேவி முற்றாக குடித்திருக்கிறார்கள். நாங்கள் பல வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் முழு முகாமையும் அது அகற்ற வேண்டும் என்று ஜனாதிபதியிடத்திலே, பிரதமரிடத்திலே, பாராளுமன்றத்திலே, அமைச்சரவையிலே சந்திரிகா அம்மையாரை இதற்கு பொறுப்பாக அமைத்த பொழுது அவரிடத்திலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏதோ சற்று அகற்றுவதாக சொல்லியிருக்கிறார்கள். சற்று அகற்றி சரி வராது, முழு முகாமும் அகற்றப்பட வேண்டும். முழு முகாமும் அகற்றப்பட்டு முன்னர் நேவி கேம்ப், அதாவது ஆர்மி கேம்ப் இருந்த ஒரு 5 ஏக்கர் காணிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியிடத்திலே நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். சகோதரர் மஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் வன்னியிலே அவர் ஜனாதிபதி கட்சியில் இருக்கிறார். எனவே அவரும் எங்களோடு இந்த விஷயத்திலே சேர்ந்து உழைப்பார். எனவே நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த மண்ணை மக்களை காப்பாற்ற ஒன்றுபடுவோம். யாரெல்லாம் உதவி செய்தீர்களோ எல்லாருக்கும் அல்லாஹ்வுக்குரிய கூலியை தர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. இஸ்லாம்.